அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நம்முடைய சகோதரிகள் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி 18க்கு உண்டான பதிவு தாங்க. இந்த ஆடி 18 அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விசேஷமான நாட்களாகவே நம்ம வந்து கொண்டாடி வரோம். அப்பேற்பட்ட இந்த ஆடி 18 என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை நமக்கு வருதுங்க. அதுவும் சித்த யோகத்தில் பிறக்குது. அற்புதமான நாளாக இது நமக்கு அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே ஆடி 18 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லா ஊர்கள்லேயும் நல்லா மழை பெய்து அந்த மழை தண்ணீரெல்லாம் ஒன்று சேர்ந்து நல்ல குளம், குட்டை, ஆறு இது போன்ற இடங்கள்ல நல்லா நிரம்பி வழியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நிறைய ஊர்களில் இப்போ டேம்லாம் இருக்குது அப்படின்னா அது வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருப்பாங்க. அப்போ ஆறு நிறைய தண்ணி ததும்ப ததும்ப ஓடிட்டுருக்கும். பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த நாளில் கண்டிப்பாக வந்து நம்ம ஆறு, குளம், ஏரி, கடல் இது போன்ற நீர்நிலைகளில் நீராடுவது அப்படிங்கிறது ஒரு அவசியமானதாகவே கருதப்பட்டு வருது. அந்த மாதிரி செய்யும்போது நம்முடைய பாவங்கள் வந்து நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. ஆனால் எல்லா ஊர்கள்லேயும் இது போல் ஆறு வந்து பக்கத்தில் இருக்காது. அப்போ நீங்கள்லாம் பலன் பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே காவேரி தாய் வந்து நமக்கு அந்த மாதிரி ஒரு வரம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய குளிப்பதற்குண்டான தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் ஒரு பக்கெட் அளவு பிடிச்சி வச்சுட்டு கையெடுத்து கும்பிட்டு காவேரி தாயே நீங்கள் இந்த தண்ணீரில் வந்து ஆவாகனம் செய்யுங்க அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கிற தண்ணீர்லேயே காவேரி தாய் எழுந்தருள்வாங்க. அதன் பிறகு நீங்கள் தாராளமாக வந்து குளிக்கலாம். அப்படி குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சம் வந்து நீங்கள் மஞ்சள் தூள் போட்டு குளிப்பது அப்படிங்கிறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இதை பற்றியெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். இதில் நிறைய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் அதை முதல்ல சொல்லிடுறேன். என்ன இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அதுக்கான ஏற்பாடுகள் ஏதாவது பண்ணுவதில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து தீரும். இந்த நாளில் ஆறு பக்கத்தில் இருக்கிற ஜனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மண் பிள்ளையாரோ இல்லை மஞ்சள் பிள்ளையாரோ பிடிச்சி விநாயகர் வழிபாடு செய்கிறது, இல்லைன்னா ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற விநாயகருக்கு தண்ணீர் கொண்டு போய் ஊற்றி அருகம்புல் வச்சு வழிபாடு செய்வது. மேலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்துட்டு பொங்கலெல்லாம் வச்சு வழிபாடு செய்வாங்க. தண்ணீரில் வந்து பூக்கள் தூவி கற்பூர ஆரத்தியெல்லாம் வந்து காட்டுவாங்க. இந்த மாதிரியும் வந்துட்டு செய்யலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாளில் வாங்க வேண்டிய பொருட்கள். இப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது. இப்போ ஆடி 18 அப்படிங்கிற அன்னைக்கு எல்லாம் வாங்கணுன்ட்டு வந்து எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த முறை சனிக்கிழமை வரதுனால என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் வந்து இருக்குது. சனிக்கிழமையாக இருந்தாலும் சரி, எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஆடி 18க்கு என்னென்னவெல்லாம் வாங்குவீங்களோ, அதாவது ரெகுலராக ஃபாலோ பண்ணுவீங்களோ அதையே வந்துட்டு நீங்கள் வாங்கலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் மஞ்சள் தூள் வாங்குங்க. அடுத்து தங்கம் வாங்கும் அளவுக்கு உங்களுக்கு வசதி இருக்குது, இல்லை இப்போ வீட்டில் வந்துட்டு ஏதேனும் ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு சின்ன ஆபரணம் வாங்கலான்னு இருக்கோம், யாருக்காவது கிஃப்டாக கொடுக்கறதுக்கு காயின் வாங்கலாம் இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக வந்துட்டு நீங்கள் போய் இந்த சனிக்கிழமையாக இருக்கிறத பற்றிலாம் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். ஏன்னா சனி வந்து பெருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக தங்கப் பொருட்களோ வெள்ளி பொருட்களோ கடையில் சென்று வாங்குவது தவறே கிடையாது. வாங்குங்க, நிறைய வந்து பெருகும். வாங்க முடியாதவங்க மஞ்சள் கிழங்காவது வாங்குங்க. அன்னைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறதுனால உப்பு வாங்கலாமா அப்படின்ட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து சந்தேகம் இருக்கும். உப்பு வந்து வாங்கலாம், தவறு கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு மனசு உறுத்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பச்சரிசி, வெல்லம் இது போல பொருட்களை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த அன்னைக்கு பெருமாளுக்கு உரிய சனிக்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காய் இது போன்ற பொருட்கள் வாங்குவது அப்படிங்கிறது அதி அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். தங்காபரணம் வாங்க முடிஞ்சவங்க வாங்குங்க, இல்லைன்னா ஒரு குண்டு மஞ்சளோ இல்லை விரலி மஞ்சளோவாவது வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி 18 அன்னைக்கு எல்லாருமே வந்து தாலி கயிறு மாற்றுவது எந்த நேரத்தில் மாற்றுவது, சனிக்கிழமையாக வருது, நாங்கள் மாற்றிக்கலாமா மாற்றிக்க கூடாதா அப்படிங்கிற சந்தேகத்தை தான் தொடர்ந்து எங்கிட்ட வந்து கேட்டுட்ருக்கீங்க. இப்போ ஆடிப்பெருக்கு, அதாவது ஆடி 18ன்னு வந்துட்டாவே நீங்கள் வேறு எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. நேரம் மட்டும் நான் இப்போ சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றபடி சனிக்கிழமையாக இருக்குது அப்படின்ட்டுலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் தாராளமாக வந்து தேவைப்பட்டால் உங்களுடைய தாலி கயிறை வந்துட்டு நீங்கள் மாற்றி கட்டிக்கலாம். இப்போ புதுசாக வந்து தாலி சரடு இப்போ தங்கத்தில் நாங்கள் வாங்கலான் இருக்கோம் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் போயிட்டு வாங்கலாம். வாங்கின கையோட அந்த அன்னைக்கே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலில் கொண்டு போயிட்டு, அதுவும் பெண் தெய்வமாக இருக்கிற கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே போய் அதை வச்சு வழிபாடு செஞ்சு அங்கேயே கூட நீங்கள் உங்கள் கழுத்தில் அந்த புது தாலி செயினை மாட்டிக்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலன் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ மஞ்சள் கயிறு கட்டுறாங்க இல்லையா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தங்கத்தில் தாலி செயின் போட்டிருப்பாங்க, ரெட்டை நூல் போட்டு மஞ்சள் சரடு வந்து கட்டியிருப்பாங்க. இன்னும் சில பேர் அந்த பெரிய மஞ்சள் சரடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்துட்டு தாலி உருக்கள் இதெல்லாம் வந்து கோர்த்துருப்பாங்க. இப்போது அடிக்கடி இந்த கயிறெல்லாம் பழசாயிடும், பிஞ்சு போயிடும், நடுவில் வந்து அது ஒரு மாதிரி நம்ம மனசு உறுத்தலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்னோர்கள் வந்து இது போன்ற நாட்களை எல்லாம் உருவாக்கி வச்சாங்க. இந்த நாளில் மாற்றிக்கலாம், பெருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அதாவது தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ரீசெண்டாக தான் மாற்றுனீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இதுக்கு மாற்றியே ஆகணும் அப்படின்னு அவசியம் வந்து கிடையாது.
ஆனால் மாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன் இவ்வளோ அழுத்தி சொல்கிறேன்னா, இப்போ தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள்னு பொதுவாக வந்து இருக்குது. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் வந்து ஒரு பழக்கம் இருக்கும். அதாவது காரடையான் நோன்பு, கேதார கௌரி விரதம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது தான் நாங்கள் வந்து கயிறு மாற்றுவோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் உங்கள் குடும்ப பழக்கம் எப்படியோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு மாற்றிக்கலாம். ஆனால் அன்றைக்கி கண்டிப்பாக நம்முடைய தாலி கயிறு, அது மஞ்சள் கயிறுல கட்டியிருந்தாலும் சரி, தங்கத்தில் போட்டிருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம ஒரு சின்ன தாலி கயிறு நம்ம கழுத்தில் கட்டிட்டு நம்ம போட்டிருக்கிறத வந்து கழட்டி சுவாமி முன்னாடி வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் தூவி பூஜை செஞ்சு நல்லா வேண்டிக்கிட்டு அதன் பிறகு நம்ம கழுத்தில் போட்டுக்கிறது அப்படிங்கிறது தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ரெகுலராக சந்தேகம் கேட்குறது தான், அதாவது பீரியட்ஸ் டைமாக இருக்குது, அந்த சமயத்தில் நாங்கள் தாலி கயிறு மாற்றலாமா அப்படின்னுட்டு. சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் நான் சொன்ன மாதிரி பூஜை அறையில் அமர்ந்தோ கோவிலில் அமர்ந்தோ வந்து மாற்றிக்கோங்க. மாதவிடாய் சமயமாக இருக்குது, கயிறும் வந்து ஒரு மாதிரி அந்து போகிற மாதிரி நிலமையில தான் இருக்குது, நாங்கள் மாற்றியே ஆகணும், ஆனால் இந்த மாதவிடாய் ஒரு தடங்களாக இருக்குது, மாற்றலாமா மாற்றக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் மாற்றலாம். ஹாலில் உட்காந்து நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்து மாற்றிக்கோங்க. சரி, எந்த நேரத்தில் மாற்றலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இப்போ எப்பவும் போல் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிங்கிறது எப்பவும் போல் நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். இவை தவிர நல்ல நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலை 7:35 இருந்து 8:50 இடையே உள்ள நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 10:45 11:45 வரைக்கும் இருக்கிற நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதன் பிறகு வந்து நீங்கள் மாற்றாமல் இருக்கிறது அப்படிங்கிறத நல்லது. ஏன்னா உச்சி பொழுதுக்கு மேலே வந்து நீங்கள் மாற்றிக்க வேண்டாம். நான் சொன்ன இந்த 3 நேரங்களை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி மாற்றிக்கோங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக வீடியோ வந்து நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாம் வந்து வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு மாற்றிக்கலாம். இதனால் நீங்கள் வந்து மாற்ற முடியலையேன்ட்டு வருத்தமெல்லாம் படாதீங்க. அடுத்து பழைய கயிறு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் கோவிலில் உட்காந்து மாற்றுற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கேயே வந்து மரமெல்லாம் இருக்கும், அது மேலே நீங்கள் தூக்கி போட்டுட்டு வந்துடலாம், எங்கேயாவது கால்படாத இடத்துல. இப்போ வீட்டில் தான் மாற்றுறீங்க அப்படிங்கும்போது வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது செடி கொடிகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே வந்துட்டு தூக்கி போட்டுடலாம். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அதை வந்து இந்த 3 தெரு சந்திக்கும் அந்த முச்சந்தின்னு சொல்லும் இல்லையா, அங்கே வந்துட்டு போடுவாங்க. நிறைய பேர் மிதிச்சுட்டு போட்டோம், கண் திருஷ்டி போகும் அப்படின்னு வந்து போடுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா குப்பையை எரிக்கும் போது அதையும் சேர்த்து எரிப்பாங்க. மண்ணை வந்து குழி தோண்டி அதில் வந்துட்டு போட்டு புதைப்பாங்க. இந்த மாதிரியும் வந்து பண்ணுவாங்க. என்னை கேட்டிங்கன்னா மரம் செடி கொடிகளில் வந்து நீங்கள் பண்ணுறது சிறப்பு. ஒருவேளை ஆறு பக்கத்தில் இருக்குது அப்படிங்கும்போது அந்த நீரில் கூட நீங்கள் வந்து விடுவது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவில் நீங்கள் இப்போ நீர்நிலைகளில் சென்று நீராட முடியலைன்னா என்ன பண்ணலாம் என்பது குறித்தும், அன்னைக்கு தங்கம் வாங்கலாமா அப்படிங்கிறத குறித்தும், தாலி கயிறு மாற்ற வேண்டிய நேரம் குறித்தும், தங்கத்துக்கு பதிலாக என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத குறித்தும் தெரிஞ்சிருப்பீங்க.
இவை தவிர ஆடி 18 முன்னிட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.